மரவள்ளி சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி சாயங்காலங்க நம்ம ஆத்தூர் மற்றும் மல்லூர் மார்க்கெட்டில் மரவள்ளிக்கு என்ன விலை நிர்ணயம் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமுங்க. தாய்லாந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு பாயிண்ட்டுங்க. க்ளோஸ் பாயிண்ட்டுங்க. இருபத்தெட்டு பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாங்க. அதே மாதிரி முள்ளுவாடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்க. இருபத்தெட்டு பாயிண்ட் க்ளோஸ் பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாங்க. அடுத்து மல்லூர் மார்க்கெட்லையும் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு பாயிண்ட்டுங்க, முள்ளுவாடிக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டுங்க. தாய்லாந்துக்கு க்ளோஸ் பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி இருபதுங்க. முள்ளுவாடிக்கு க்ளோஸ் பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாங்க. இந்த விலையில இருந்து தான் கிழங்கு எடுக்கிற கூலிங்க, கிழங்கு கொண்டு போகிற கூலி, சாப்பாட்டு காசு, மண் கழிப்பு எல்லாமே கழிச்சுக்குவாங்க. அது போகத்தான் மிச்ச காசு கைக்கு வருங்க. உங்கள் பகுதியில் மரவள்ளி என்ன என்ன வெரைட்டி சாகுபடி பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ வந்து மகசூல் கிடச்சிருக்குது, உங்கள் ஏரியாவில் வந்து கிழங்கு எடுக்கிறதுக்கு என்ன கூலி வாங்குறாங்க, டிரான்ஸ்போர்ட்டுக்கு என்ன கூலி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ விற்கிற விலை வந்து எதனால மரவள்ளி விலை இறங்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்கள் கீழே பதிவு பண்ணுங்கள். இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.